கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு 8ஆம் அதிகாரத்தின் தியானத்திற்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். 8, 9ஆம் அதிகாரங்களிலே தொடர்ந்து தேவனுடைய சர்வ வல்லமையை விளக்கப்படுத்தக்கூடிய அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. 8ஆம் அதிகாரத்தின் நிகழ்வு ஆரம்பிப்பதே, அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 4ஆம் அதிகாரத்திலிருந்து 7ஆம் அதிகாரம் வரைக்கும் உள்ள காரியங்களை நீங்கள் பார்க்கும்போது, His ministry of teaching and preaching, இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளும் பயிற்சி கற்றுக் கொடுத்தலையும் குறித்து பார்க்கிறோம். இப்பொழுது His ministry of healing and deliverance, அவருடைய சுகமாக்கும் தன்மையும் விடுதலை கொடுக்கும் தன்மையையும் கற்று அறியப் போகிறோம் என்று மத்தேயு குறிப்பிடுகிறார். பகுதியிலே மூன்று விதமான மூன்று மூன்று அற்புதங்களும் அதற்கு இடையிலே ஒரு போதனையும் அமைந்திருக்கும். அதாவது 3 அற்புதங்கள், அதன் பின்பு ஒரு போதனை, அப்படி 3 செட் ஆஃப் போதனைகளை அற்புதங்களோடு சேர்த்து பார்க்கலாம். முதல் அற்புதம் 8ஆம் அதிகாரம் 1-4 வசனங்கள் வரை எழுதப்பட்டிருக்கிறது. குஷ்டரோகியாகிய ஒரு மனிதனை தேவன் சுகமாக்கும் சம்பவம். இவனும் எங்கோ தூரத்திலிருந்து இந்த மலையிலிருந்து தேவ சத்தத்தை கேட்டிருக்க வேண்டும். மனிதர்கள் கலைந்து செல்வார்கள், அவரை நான் சந்திக்கலாம் என்று காத்திருந்திருக்க வேண்டும். ஏனெனில் அவன் அறிந்தவனாய் இருந்தபடியினாலே அவரை வந்து பணிந்து கொண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழகான ஒரு ஜபத்தை செய்கிறான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும். இவன் இந்த போதனைகளை கேட்டு இருந்ததினால் இப்படிப்பட்ட ஒரு அழகான ஜபத்தை செய்கிறான். ஒரு வரி ஜபம். மனிதர்கள் அசுத்தமாய் இருப்பது தேவ சித்தம் அல்ல என்றும், மனிதர்கள் சுத்தமாவதே தேவ சித்தம் என்றும் அவன் புரிந்திருந்தான். ஏனெனில் இதுவரை அவன் கேட்ட அந்த போதனை நீங்கள் மனதிலே சுத்தமாக வேண்டும் என்ற தேவ சித்தத்தை வெளிப்படுத்தியதாய் இருந்தது. ஆதலால் இயேசு கிறிஸ்துவானவர் நகைத்து கொண்டு அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். ஒவ்வொரு டயலாகும் சும்மா காரணம் இல்லாம பேசியிருக்க மாட்டார் ஆண்டவர். மனிதர்களும் ஆண்டவரை இத்தனை மனிதர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு மத்தியிலே இவர்தான் மேசியா என்று பிரத்யேகமாய் புரிந்து கொண்டு ஜெபிக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குஷ்டரோகி இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே என்று அழைக்கிறான், பணிந்து கொண்டான், ஜெபிக்கிறான், தேவ சித்தத்துக்கு உட்பட்டு ஜெபிக்கிறான். இந்த காரியங்களெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சம்பவமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் நேற்று இன்று என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவரை உண்மையாய் தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மக்கள் தன்னை பணிந்து கொள்வதை இயேசு கிறிஸ்துவானவர் ஏற்றுக்கொண்டார். தொழுநோய் என்பது சமுதாயத்திலே ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு பெரிய நோய். They cast aside and rejected by the society. அநேக சமுதாய கட்டுகளை உடைத்தெறிகிற ஆண்டவராய் இருப்பார். நீங்கள் அதை ஆழமாய் பார்க்கலாம். குஷ்டரோகிகள் ஊருக்குள்ளாக வருவதே தடை. ஆனால் ஆண்டவரோ அவனை தொட்டு சுகப்படுத்தினார். மனிதர்கள் அநேக நாள் தொடாதபடி அவன் தனிமையிலே இருந்தபடினாலே தேவகுமாரன் அவனை தொட்டார். அவன் அவர் தொட்டதிலே அவன் அன்பை உணர்ந்தான். பெத்த தாய் மட்டும்தான் குழந்தை எந்த நிலையிலே அழிந்து கொண்டிருந்தாலும் வாரி அணைத்து அணைத்து கொள்ளுகிற தன்மையை உடையவள். தாயிலும் மேலானவர் அங்கே தொட்டார். இது இரு உள்ளங்களுக்கு இடையாக நடக்கின்ற பரிமாற்றம். அநேக வேளைகளிலே நாம் சரீரம் சார்ந்தே யோசிக்கிறோம். மனம் ஒருமனப்பட்டிருக்கும் போது அவனுக்குள்ளாக ஜீவ ஊற்று புறப்படுகிறது.
அவன் சரீரத்தை சுத்திகரிக்கிறது. அவனுக்கு கிறிஸ்துவிடத்திலே வருவதற்கு தைரியம் இல்லை. ஆனால் கிறிஸ்துவோ அவனை கிட்டி சேர்ந்து மனம் இறங்கி தொட்டு சுகப்படுத்தினார். அன்பே பெரியது என்பதை தேவன் வெளிப்படுத்தினார். தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களிடத்திலே எந்த சம்மதமும் கலக்கக்கூடாது என்பது யூதர்களுக்கு அறிவிக்கப்பட்ட கட்டளை. லேவியராகமம் 13, 14 அதிகாரங்களிலே இதை நீங்கள் வாசிக்கலாம். அப்படிப்பட்டவர்களை தொடும்போது, அவர்கள் தொட்ட பொருளை தொடும்போது அது தீட்டாக எண்ணப்படும், அது தண்டனைக்குரியது என்று எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 10, 15 வசனங்களிலே நீங்கள் வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்துவானவர் அவனை தொடுவதை வைத்து பார்க்கும்போது மோசேயினால் அறிவிக்கப்பட்ட அந்த பிரமாணங்களை மீறுவது போல காணப்படுகிறது. காரணம், நியாயப்பிரமாணங்களை காட்டிலும் அன்பே பெரியது என்று தேவன் நிரூபிக்க விரும்பினார். நியாயப்பிரமாணம் ஒழுக்கத்துக்காக, ஒரு சமூக ஒழுக்க நெறிக்காக வரையறுக்கப்பட்டதே ஒழிய அது பிறரை ஒதுக்கி வைக்க அல்ல. தவறு செய்யாமல் காப்பதற்காக நியாயப்பிரமாணம் உதவி செய்யுமே தவிர தூரம் போனவர்களை அன்பே கூட்டிச் சேர்க்கும் என்பதை இங்கே தேவன் வெளிப்படுத்துகிறார். இதை ஒருவருக்கும் அறிவியாதே என்று ஆண்டவர் சொல்லுவதினாலே சுகமாக்கும் அந்த நோக்கத்தோடு மக்கள் அவரிடத்திலே ஓடி வருவார்கள் என்பதினால், அவர் வந்த ஊழியத்தின் கருப்பொருள் மறைந்துவிடும் என்பதினால் சொல்லுகிறார். ஆனாலும் அவனை பிரமாணத்திற்கு கீழ்ப்படிந்து நன்றி காணிக்கையை செலுத்தும்படி அனுப்புகிறார். ஏனெனில் ஆசாரியர்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது தேவசித்தம், கிறிஸ்துவின் விருப்பம். தொழுநோய்கள் ஓரமாய் ஒதுக்கி வைக்கப்படுவதும், அந்த லெப்ரசி குடோன்ல இருந்து, அந்த பள்ளத்தாக்கிலிருந்து அவர்களுக்கு அற்புதமாய் சுகம் கிடைத்து ஆசாரிடத்துல வந்து காண்பிப்பதும் இதெல்லாம் வழக்கமாய் இருக்கும். ஆனால் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் மூலமாக நடந்த நிகழ்வை அவன் கண்டிப்பாக ஆசாரியர்களுக்கு எடுத்துரைப்பான். இரண்டாம் அற்புதம் 5-13 வசனங்கள் வரை எழுதப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனின் திமிர்வாதம் சுகமாகுதல். இந்த குஷ்டரோகி இஸ்ரவேல், அதாவது யூத வம்சத்தை சார்ந்தவனாய் இருக்கலாம். நூற்றுக்கு அதிபதியோ கிரேக்கனாய் இருக்கிறார், ரோம அரசாங்க ஊழியனாய் இருக்கிறான். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே ரோமர்கள் மருத்துவத்துறையிலே மிகவும் உயர்ந்தவர்களாய் காணப்பட்டார்கள். கப்பர்நகூமிலே 100 சிப்பாய்களுக்கு பொறுப்பாய் இருக்கக்கூடியவன் தான் இந்த நூற்றுக்கு அதிபதி. அவன் வீட்டிலே வேலை செய்கிற ஒரு வேலைக்காரனுக்கு பலவீனம். 6ஆம் வசனத்திலே மிகவும் தெளிவாக மத்தேயு குறிப்பிடுகிறார். ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான், அவரை வேண்டிக் கொண்டான். ஒரு வரி ஜெபம்தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை மிகவும் கவனமாக பயன்படுத்துகிறார்கள். ஆண்டவரே என்று சொல்லி அவரே மேசியா, அவரே இரட்சகர், ஆளுகிறவர் என்று ஒரு நூற்றுக்கு அதிபதி சொல்லுவது மிகப்பெரிய கடினமான வார்த்தை. ஆனால் அவன் உணர்ந்தான், ஏற்றுக்கொண்டான், ஆதலால் சொன்னான். அந்த வேலைக்காரனுக்கும் இவனுக்கும் நல்ல உறவு இருந்திருக்க வேண்டும். அவன் படுகிற வேதனையை இவனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. யாரையாவது அனுப்பி மருத்துவர்களை அழைத்துக் கொண்டு வரலாம் என்று யோசிக்க வேண்டியவன் ஆண்டவரை தானே தேடி வருகும் அளவுக்கு அவன் அந்த வேலைக்காரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். இந்த அன்பை தான் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். அதனால் அவர் சொல்லுகிறார், நான் வந்து அவனை சுஸ்தமாக்குவேன். இங்கேயும் ஒரு சமுதாய கட்டை உடைக்கிறார் தேவன். அந்நியர்கள், கிரேக்கரிடத்திலே யூதர்கள் சம்பந்தம் கலவக்கூடாது, அவர்கள் வீடுகளுக்கு செல்லக்கூடாது. ஆனால் அந்த நூற்றுக்கு அதிபதியின் அன்பு மேலோங்கி நிற்பதினாலே கிறிஸ்துவானவர் சமுதாய கட்டை உடைத்து அந்த அன்புக்காக செல்கிறார், செல்ல விரும்புகிறார். நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசம் மிகவும் மிக உயர்ந்த விசுவாசம். அவன் சொல்லுகிறான், நீ ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் வர விரும்புகிறார். தனது தகுதியின்மையை அவன் அர்ப்பணிக்கிறான். தாழ்மை மாத்திரமல்ல, கீழ்ப்படிதலும் அவனுக்குள் இருந்தது என்பதை 9ஆம் வசனம் சொல்லுகிறது. நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவன் தான், ஆனால் எனக்கும் கீழ்ப்பட்ட சேவர்கள் உண்டு. ஒருவனை வா என்றால் வருகிறான், மற்றவனை போ என்றால் போகிறான் என்றால் நானும் என் எஜமானனுக்கு அப்படித்தான் கீழ்ப்படுகிறேன். கீழ்ப்படிதலின் மகத்துவத்தை உணர்ந்தவனாய் காணப்படுகிறான். நான் என் வேலையிலே கண்ணும் கருத்துமாய் இருக்கிறேன், ஆதலால் என் வேலைக்காரர்களும் தங்கள் வேலையிலே கண்ணும் கருத்தும் கீழ்ப்படிதல் உள்ளவருமாய் இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆச்சரியப்படுத்த முடியுமா? அவர்தான் நமக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கிறவர். அவர் என்றென்றும் வாழுகிறவர். அவருக்கு சர்ப்ரைஸா ஒரு காரியமும் கொடுக்க தேவையில்லை. ஆனா இந்த 100க்கு அதிபதி அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து விட்டான். விசுவாச சர்ப்ரைஸ். ஆபிரகாமிடத்திலே தேவன் மயங்கியதும் இந்த கீழ்ப்படிதலும் விசுவாசமும் தானே. இப்படிப்பட்ட விசுவாசத்தை கிரேக்கர்களுக்குள்ளும் தேவன் கண்டார். அநேக கிரேக்கர்களுக்கு மத்தியிலே நடந்த அற்புதங்களிலே இவைகளை நீங்கள் காணலாம். சாத்தியமற்ற சூழலை தேவன் மேல் வைக்கும் நம்பிக்கை தான் அந்த விசுவாசம். 10ஆம் வசனம், நான் இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. 11ஆம் வசனம், அந்த நாளிலே சுற்றியிருந்த அநேக ஜனங்களுக்கு இந்த 100க்கு அதிபதியை அடையாளமாய் வைத்து தேவன் போதிக்கிற தேவனுடைய ராஜ்யத்தின் சத்தங்கள் இது, வார்த்தைகள் இது, வசனங்கள் இது. அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே கூட பந்தி இருப்பார்கள். ஆமென். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அநேக வேளையில கிறிஸ்தவர்களாய் பிறந்திருப்பதாலோ ஆலயத்துக்கு போவதாலோ நாம் மிகவும் பெருமைப்பட்டுக் கொள்வோம். நம்மை நாமே மிக பரிசுத்தவான்களைப் போல கணித்துக் கொள்வோம். பிறரை தூசணை, அவங்க விக்கிரகாராதனக்காரங்க, அவங்க அப்படி அவங்க இப்படி என்று சொல்லி அலட்சியப்படுத்தி விடுவோம். கிறிஸ்துவன் பார்வை வேறையாய் இருந்தது. மனம் சார்ந்த, எண்ணம் சார்ந்த, அறிக்கை சார்ந்த, விசுவாசம் சார்ந்த காரியங்களிலே தேவன் எடை போடுகிறார், நிறுத்து பார்க்கிறார். திரளான பெருங்கூட்டம் கிறிஸ்துவுக்கு பின்பாக சென்றது. அவர்களுக்கு அநேக தேவைகள் இருந்தது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் அந்த தேவைகள் நிறைவேறியதா என்று தெரியாது. ஏனெனில் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விசுவாச அறிக்கையோடு அவர்கள் ஜெபிக்கவில்லை. யாரெல்லாம் கிறிஸ்துவிடத்திலே வந்தார்களோ, அவரிடத்திலே கேட்டார்களோ, பெற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு இது அடையாளமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, ராஜ்யத்துக்கு உரியவர்களாய் பிறந்து அதை இழந்து போகாது இருக்கும்படிக்கு விசுவாசம் நமக்குள்ளாக வேரூன்றி வளரட்டும், கீழ்ப்படிதல் வேரூன்றி வளரட்டும். அவர் தூரத்திற்கும் சமீபத்திற்கும் தேவன் அல்லவா? வீட்டிலே திமிர்வாதமாய் இருக்கிறவன் இங்கே வரவில்லை, ஆனால் தேவ வார்த்தை அங்கே செல்லுகிறது. அந்த சனமே அவன் அங்கே சுகமாகிறான். ஆமென். நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது என்ற வார்த்தை மிக ஆழமான ஒரு வார்த்தை, வல்லமையான ஒரு வார்த்தை. அநேக நேரங்களில் தவறான பொய்களை சொல்லி நாம் விடுப்பு எடுப்பதோ, சில காரியங்களை பொய்யா சொல்லுவதோ, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆகக்கடவது என்பது போல நடந்துவிடும். அதலால் பொய் சொல்லுவதிலே மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். மூன்றாவது அற்புதம் பேதுருவின் மாமியை சுகமாக்குதல். இங்கேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமுதாய கட்டை உடைக்கிறார். ஆண்கள் பெண்களை தொடமாட்டார்கள். பேதுரு திருமணமாயிருந்தார். அவருடைய மனைவியை குறித்து பின்னாளிலே பவுல் எழுதுகிறார். அவருடைய மாமி ஜுரமாய் அநேக நாட்கள் வயது சென்றவளாய் இருந்திருக்க வேண்டும். அநேக நாட்கள் ஜுரமாய் இருந்தபடினாலே அவர் நாறி இருந்திருக்க வேண்டும்.
யாரும் அவர் கிட்ட போக முடியாத அளவுக்கு தனிமை உணர்வை அவர் உணர்ந்திருக்க வேண்டும். அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று, அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த தாயார் எழுந்திருந்து அநேக வேலைகளை செய்கிறார்கள். இதை கண்ட ஊர் மக்கள் எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள். இது கப்பர்நகூமிலே நடக்கிறது. கப்பர்நகூமிலே பேதுருவின் வீடு இருக்கிறது. இந்த தாயார் எழும்பி பணி செய்வதை கண்டு அநேக வியாதியஸ்தர்களை கொண்டு வந்தார்கள். அன்று மாலையிலே வீட்டிலே மாலை கூடுகை நடைபெற்றது. அதற்கான ஆயத்தத்தை பேதுரு செய்திருந்தார். அசுத்த ஆவிகளை வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகளை எல்லாம் சொஸ்தமாக்கினார். இயேசு கிறிஸ்துவானவர் தனக்கு இருந்த சகல அதிகாரங்களையும் அங்கே வெளிப்படுத்தினார். 17ஆம் வசனத்திலே மத்தேயு இதை நினைவு கூர்ந்து எழுகிறார். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இது ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. 18ஆம் வசனத்தின்படி ஒரு கரையிலிருந்து மற்றொரு கரைக்கு கடலை கடந்து, கலிலி கடலை கடந்து அக்கறைக்கு போகிறார்கள். போகும் வழியிலே வேத பாரகன் ஒருவன் வந்து அவனிடத்திலே பேசுகிறான். இங்கே தேவன் அழகான ஒரு போதனையை வைக்கிறார். Teaching on the cost of following Jesus. கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கான விலைக்கிரயம். அண்ட சராசரமும் அவருடையது. ஆனால் அவரோ அடியில் வாழும் நரிக்கு இடமுண்டாம், ஆகாயத்து பறவைகளுக்கு பறக்க இடமுண்டாம், தனக்கு இடமில்லை என்றால் நீங்கள் இந்த பூமிக்கு உரியவர்கள் அல்ல. இந்த பூமியிலே உள்ள சொஃபஸ்டிகேட்டட் லைஃப், ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய லைஃபுக்காக நீ என்னை தேடி வராத. என்னை பின்பற்ற வேண்டுமானால் இந்த பூமிக்குரியவைகளை நீ விலைக்கிரயமாய் செலுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். வேறொரு சீசன் அவரிடத்திலே வந்து, நான் வருகிறேன் ஆண்டவரே, ஆனால் என் தகப்பனை நான் அடக்கம் பண்ண வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறான். அவன் மரித்து விட்டான் என்று அல்ல, வயது சென்றவனாய் இருக்கிறான், அவனுக்கு நான் செய்ய வேண்டிய பணியை செய்துவிட்டு வருகிறேன் என்று அர்த்தம். மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் என்றால் கிறிஸ்துவின் ராஜ்ய பணி பறைசாற்ற வேண்டிய அவசரத்தை அது சொல்லுகிறது. அதை புரிந்து கொள்ளாமல் உட்கார்ந்திருப்பவர்கள் தங்களை அடக்கம் செய்து கொள்ளட்டும். நீ வா, உடனடியாக செய்யப்பட வேண்டியவைகள் இவை. அடுத்த 3 அற்புதங்களை நாம் பார்க்கலாம். இயேசு பெருங்காற்றை அடக்குதல், அசுத்த ஆவி பிடித்த 2 மனுஷரை குணமாக்குதல். 9ஆம் அதிகாரத்திலே முதல் அற்புதமாகிய இயேசு ஒரு திமிர்வாதக்காரனை குணமாக்குதல் என்று எழுதிவிட்டு ஒரு டீச்சிங், மத்தேயுவை அழைத்தல் போன்ற அந்த டீச்சிங்கை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். சமுதாயத்தின் மேலும் நோய்களின் மேலும் இருந்த வல்லமையை தேவன் வெளிப்படுத்திவிட்டு இப்பொழுது இயற்கையின் மேல் இருக்கிற வல்லமையை வெளிப்படுத்துகிறார். நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்பட்ட தேவன் தமது யூத ஜனங்கள் தனது சீசர்களின் அற்ப விசுவாசத்தை கண்டு வேதனைப்படுகிறதையும் பார்க்கிறோம். பள்ளத்தாக்குகளின் நடுவே இருக்கக்கூடிய இந்த கலிலி கடலானது 180 மீட்டர் கடல் மட்டத்தை விட்டு கீழானது, அதாவது 600 ஃபீட். மலை சிகரங்களிலே பட்டு அந்த காற்று சுற்றி சுழன்று அடிப்பதினாலே எப்பொழுது வேண்டுமானாலும் கலிலி கடலிலே கொந்தளிப்பு உண்டாகலாம். அதற்கான அறிகுறியே இல்லாத சூழலில் கொந்தளிப்புகள் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு கொந்தளிப்பிலே தான் சீடர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் எதை குறித்தும் பயப்படாதவர். No mood swing. He was always calm and quiet because he controls everything. அவர் சகலத்தையும் ஆளுகை செய்கிறவர். ஆதலால் காற்றையும் கடலையும் அவருடைய அலைகளையும் தனது கண்ட்ரோலுக்குள்ளாக, ஆளுகைக்குள்ளாக கொண்டு வந்தார். அவருடைய பிரத்யேகமான அதிகாரத்தை கண்டு சீசர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். படகு அமிழ்ந்து போவதிலிருந்து விடுதலை கிடைத்தது. இப்பொழுது அவர்கள் படகு ஓட்டி கெர்சனேர் என்று சொல்லக்கூடிய அடுத்த கரை பக்கத்திலே வந்துவிட்டார்கள். அது யூத தேச பிராந்தியத்துக்கு உட்பட்ட பகுதி அல்ல. அங்கே விக்கிரக ஆராதனைகள் செய்து வந்துகிற மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தபடினாலே பிசாசு பிடித்த மனிதர்கள் அநேகர் காணப்பட்டார்கள். அநேக வேளைகளிலே கிறிஸ்து நம்மோடு இருந்தால் இந்த உலக பிரகாரமான நஷ்டங்கள் வரும். அதை காட்டிலும் மேன்மையான கிறிஸ்து என்னிடத்தில் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக பிரகாரமான பொருட்களுக்கு முன்னுரிமை, முதன்மையான இடத்தை கொடுப்போமானால் கிறிஸ்துவை இழந்து விடுவோம். நாமே கிறிஸ்துவை விரட்டி விடுவோம். உலக பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது அசுத்த ஆவிகளோடு வாழ்கிறோம் என்பதை இந்த பகுதி நமக்கு வெளிப்படுத்துகிறது. விடுதலை கொடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தாலும் ஏற்றுக்கொள்கிற மனப்பான்கு இல்லை என்றால் அது வெறுமைதான், மிகப்பெரிய இழப்பு என்பதை இந்த பகுதி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இந்த வேத வசனங்களை தியானிக்கையில் நாம் இன்னும் ஆழமான கருத்துக்களை உணர்ந்து கொண்டு மனம் திரும்பி கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் நாம் ஏற்றுக்கொள்வதற்கு தேவன் தாமே உதவி செய்வாராக. ஆமென்.